Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தான் வந்திருக்கேன். ஆனால் மாடி தோட்டம் பற்றின பதிவு கிடையாதுங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து நம்ம தினமணியில் தலையங்கம் பகுதியில் நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்பவே எனக்கு வந்து மோட்டிவேட்டிங்காக இருந்தது. அது மாடித்தோட்டம் பற்றின பதிவு தான். மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மக்களுக்காகவும், கட்டாயம் ஆரம்பிக்கணும், ஏன் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது சம்மந்தமாக தான் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் சமூகத்திலையும் இளைய சமுதாயத்தினர் நல்லா கொண்டு வர்றதில் ஒரு பெரும் பங்கு நமக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அந்த பதிவை நான் வந்து உங்களுக்கு எழுதினேன். தொடர்ந்து அதே மாதிரி நிறைய பதிவுகள் எழுதுங்க அப்படின்னு சொல்லியும் நம்முடைய உறவுகளும் நட்புகளும் சகோதர சகோதரிகளும் கேட்டுக்கிட்டாங்க. கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் தொடர்ந்து எழுதுவேங்க. ஏன் இப்போ அதை பற்றியெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? காரணம் இருக்குதுங்க. இப்போ நான் ஒரு விஷயம் குறித்து உங்ககிட்ட பேச போகிறேன். நிறைய பேர் வந்து சேனல்லையும் கூட அது மாதிரியான ஊக்கப்படுத்துகிற மாதிரியான நல்ல நல்ல கருத்துக்களை பதிவிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால தான் இன்றைக்கி நான் ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வந்திருக்கேன் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு. நிறைய நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற விஷயங்கள், அது வந்து வீடாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், கூட்டு குடும்பத்தில், தனி குடும்பத்தில், நட்பு மத்தியில், அப்புறம் மெயினாக வந்து ஒர்க் பண்ணுற லேடிஸாக இருந்தால் ஒர்க் பண்ணுற அந்த ஒரு சூழலில் நிறைய பேரை நம்ம சந்திப்போம் இல்லையா? நிறைய நல்லவங்களை சந்திப்போம். அதே நேரம் நம்முடைய கருத்துக்கு மாற்று கருத்து உடைய மக்களையுமே நம்ம நிறைய சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சந்திக்கும்போது சில நபர்கள் வந்து கருத்துக்கள் பிடிக்கலையா விலகி இருந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா என்ன அப்படிங்கிறதோட அந்த பேச்சு உறவு இருக்குங்க. சில நட்புகள் வந்து ரொம்ப பெரிய விஷயமா கருத்து வேறுபாடை கூட ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்குவாங்க. அப்படி எடுத்துக்கும் போது நீங்கள் எப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் எப்படி அப்படின்னா, எனக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் பிடிக்கலை அப்படின்னா அந்த கருத்துக்களை மட்டும்தான் வெறுப்பேன். ஆனால் அவங்கள நான் வெறுக்கிறது கிடையாது. அது எப்படிப்பட்ட உறவு, அது வந்து குடும்ப உறவாக இருக்கலாம், நட்பு பாராட்டுற நட்புகளாக இருக்கலாம், இல்லை என்னுடைய ஹொலிக்காக இருக்கலாம். எல்லா இடத்துலையுமே அவங்கக்கிட்ட பிடிக்காத கருத்துக்களை தான் நான் வெறுப்பேன். அதிலிருந்து நான் தூரமாக இருக்கணும்னு நினைப்பேனே தவிர அந்த உறவுகளை நான் வந்து வெறுத்தது கிடையாது. அவங்கக்கிட்ட யார்கிட்டையுமே என்னால் வந்து பேசாமல் இருக்க முடியாதுங்க. அது வந்து என்னோடய வீக்னஸாக இல்லைன்னா என்னுடைய பலமாக பலகீனமானு எனக்கு தெரியாது. சின்ன வயசுலேருந்தே யார்கிட்டயாவது எனக்கு பிடிக்கலனாலோ சண்டை வந்து அவங்க என்ன ரொம்ப ஹர்ட் பண்ணி ரொம்ப அவமானப்படுத்தி ரொம்ப பெரிய பெரிய அவமானங்களை கூட நான் சந்திச்சிருக்கேன். ஆனால் கூட அவங்கக்கிட்டேயும் இன்று வரை நட்பு பாராட்டிட்டு தான் இருக்கேன். என்னால் அடுத்த செகண்டு, அடுத்த நிமிடம் கூட சொல்ல மாட்டேன், அடுத்த நொடியிலேயே என்னால் அவங்கள்ட்ட நல்லா இருக்க முடியும். அது எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு தான் நான் நினைப்பேன். ஆனால் அந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் மறக்கலை. ஆமாங்க, எனக்கு நான் வந்து மறக்கிறது கிடையாது. எனக்கு தாக்கப்பட்ட அவமானங்களை வந்து நான் மறக்கிறது கிடையாது. அப்போ மறக்கலைன்னு உடனே அவங்கள நான் பழி வாங்குறேன், அதை நினச்சிக்கிட்டே அவங்கள நான் அந்த மாதிரி நடத்துகிறேன் அப்படியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. யார்கிட்டேயுமே வந்து அவங்க நமக்கு பண்ணின தீமைகள் குறித்து மனசில் வச்சுட்டு அவங்கள நான் பழி வாங்கினது கிடையாது. பழி வாங்குற மாதிரி அவங்கக்கிட்ட பேசாமலோ இல்லை ஒரு மாதிரி ஒரு வெறுப்பை காமிச்சோ நான் இது வரைக்கும் இருந்ததில்லை. இது என்னுடைய குணம். நீங்கள் எப்படி அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னை பார்த்து ஒரு சில பேர் கூட ஆச்சரியப்படுவாங்க, ஏம்மா நான்லாம் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மாமியார் கூட பிரச்சனை, நாத்தனார் கூட பிரச்சனை அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட நான் பேசவே மாட்டேன். அவங்க அந்த ரூமில் இருந்தால் நான் இந்த ரூமில் இருப்பேன். கண்டிப்பாக நான் அப்படி கிடையாது. எவ்வளோ எவ்வளோ மோசமாக திட்டினாலும் அடுத்த நிமிஷம் நல்லா பேசிடுவேன் நான். அது எனக்கு அப்படியே என்ன சொல்கிறது, கொஞ்சம் அப்படியே இறங்கி சொல்லவா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காலேஜில் படிக்கும்போது என்னை ஒரு வார்த்தை சொல்லி எல்லாருமே திட்டுவாங்க. காலேஜ்லேருந்தே அப்படி தான், நான் ஸ்கூலில் படிக்கும்போதும் அப்படி தான். கல்யாணம் ஆகி குழந்த பிறந்து இப்போ 50 வயசை தாண்டிட்டு இப்போ வரைக்கும் என்னுடைய குணம் மாறலைங்க. அதாவது உனக்கு கொஞ்சம் கூட விஎம்எஸ்ஏ இல்லை அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா வெக்கம், மானம், சூடு, சொரணை அதுவே இல்லை உனக்கு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அது நல்ல விஷயம்தான் நான் நினைக்கிறேன். சரிங்க, ஏன் இதை பற்றியெல்லாம் பேசுகிறேன்னு தானே நினைக்கிறீங்க. சில பேருக்கு பழி வாங்குகிற குணம் இருக்குங்க. அந்த குணம் வந்து நல்லது கிடையாது. பழி வாங்கக்கூடாது. இப்போ உங்களுக்கே கூட சில பேருக்கு அவங்க நம்மளை அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க முன்னாடி சில பேர் வந்து அதை நியாயப்படுத்த பார்ப்பாங்க. நீ இப்படி பண்ணுன அதனால் நான் இப்படி பண்ணேன்னு சொல்லி அதை வந்து பேசி சமரசம் பண்ண பார்ப்பாங்க. பேசி சமரசம் பண்ணினாலும் கூட கூட அதிகமாக தான் நமக்குள்ள வெறுப்புகள் உருவாகும். ஸோ எந்த விஷயத்தையுமே வந்து நம்ம பேசி அதை வந்து சரிப்படுத்த முடியாது. ஸோ பேசி சரிப்படுத்த விளையாதீங்க. அதுக்கப்புறம் பகமை பாராட்டாதீங்க, சரிங்களா? சரி, பழி வாங்குறீங்களா அப்படின்னு கேட்டால் பழியும் வாங்கக்கூடாது, அதுவும் தவறான விஷயம். சரி, அப்போ என்னதாங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டால், எப்போவுமே நமக்கு எதிரிகள் அதிகமாயிட்டே இருக்காங்க அப்படின்னா அது எங்கே யாரானாலும் சரி நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். யாருக்கு எதிரிகள் அதிகமாவாங்க அப்படின்னா, யார் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்காங்களோ, யார் வந்து இந்த சமூகத்தில் நல்லது செய்கிறாங்களோ, யார் வந்து எல்லாரை விட தனித்தன்மையோடு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க.
ஸோ எதிரிகள் அதிகமாகறாங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே குதூகலமாக இருக்கும் எனக்கெல்லாம். ஏன் அப்படின்னாக்க நம்ம மற்றவங்கள்லேருந்து நம்ம வித்தியாசப்படுறோம், மற்றவங்கள்லேருந்து சிறப்பாக இருக்கிறோம், அதனால தான் அவங்க பொறாமப்படுறாங்க, அதனால தான் அவங்க நம்மளை பற்றி இப்படி பேசுகிறாங்க, அதனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படணும். சரி, அதோட விட்டுறணுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. மேலே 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 வளர்ந்துக்கிட்டே இருக்கணுங்க. எங்கே எதிரிகள் கூட்டம் அதிகமாகுதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் உங்களுடைய தனித்திறமையை ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் மற்றவங்க நம்மளை வந்து என்ன சொல்கிறது, அவங்களே வந்து நம்மக்கிட்ட திரும்ப நட்பு பாராட்டுறதுக்கு ஆன வழி அதுதாங்க. ஸோ ஒருத்தங்களை பழி வாங்குறது அப்படிங்கிறது வந்து அவங்கள நம்ம வந்து கஷ்டப்படுத்தி பேசாமல் இருந்து, அவங்க பேசாமல் இருந்தோன்னா நமக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ப்ரேயர் பண்ணும்போது கூட அச்சச்சோ அப்படின்னு சொல்லி கடவுள் நம்மக்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரியே நமக்கு ஃபீல் ஆகும். அதனால் பேசாமல் இருக்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது, பகமை பாராட்டக்கூடாது, அவங்களுக்கு எந்த கெடு, அவங்களுக்கு நன்மை செய்யணும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே இருக்கணும். வெறித்தனமாக வெறித்தனமாக அப்படியே சினிமாவில் வர்ற மாதிரி படியில் ஏறிக்கிட்டே இருக்கணுங்க. அவங்க அதை பார்த்து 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 அச்சச்சோ இவங்கக்கிட்ட ஏன் எதிரியானோ அப்படின்னு அவங்க நம்மளை தேடி வந்து நட்பு பாராட்டணும். அப்படிதாங்க நம்ம வந்து வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கணும். அப்புறம் நான் என்னோடய குழந்தைங்களுக்கு அடிக்கடி என்னுடைய பள்ளியில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஒருத்தவங்க நம்மக்கிட்ட வந்து நமக்கு கெடுதல் செய்கிறாங்க அப்படின்னா நம்ம திருவள்ளுவர் வள்ளுவன் தாத்தாவை நினச்சிக்கோங்கடா. அதாவது இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி யார் ஒருத்தர் என்ன கெடுதல் பண்ணினாலும் சரி, அடுத்து அவங்களுக்கு ஒரு நன்மை செய்யறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பேங்க. நான் பொய் சொல்லலை, நீங்கள் யார்கிட்ட வேணாலும் என்னை பற்றி விசாரித்து பார்க்கலாம். என் மேலே அக்கறை பாராட்டுற, என்னை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட விசாரிச்சிங்கன்னா நன்மையான விஷயம் செய்கிறதுக்காக காத்திருப்பேன். என்னோட குழந்தைங்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன், இந்த விஷயத்தை செஞ்சிடு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்க அவங்க தூங்க மாட்டாங்க. யார் ஒருத்தர் நமக்கு கெடுதல் செஞ்ச உடனே அவங்களுக்கு நம்ம பதிலுக்கு நன்மை செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவங்களோட தூக்கம் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, தூங்கவே மாட்டாங்க. அச்சச்சோ இவங்களுக்கா நம்ம போய் இந்த மாதிரி கெடுதல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி தினம் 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 அதை சரி பண்ணுறதுக்காக அவங்க போராட ஆரம்பிப்பாங்க. நம்மக்கிட்ட அந்த இதெல்லாம் மறைஞ்சு நல்லா இருக்கிற அளவுக்கு நமக்கு நன்மைகள் செய்ய ஆரம்பிப்பாங்க. இது என்னுடைய வாழ்க்கை பாடம். நான் நிறைய இதில் அனுபவப்பட்டிருக்கேன். எனக்கு கெடுதல் பண்ணவங்கள என் வழிக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். எனக்கு வந்து எதிராக நிறைய விஷயங்களை பண்ணினவங்க பண்ணினாங்கன்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் நட்பு பாராட்டி அவங்க எனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டாலாம் மாறி இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்ய பழகுங்க. வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளோட கவலைகள்லாம் காற்றோட பறந்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இன்னையிலேருந்து நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்ங்கிற ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், பழி வாங்குறது அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம உயர்ந்துக்கிட்டே போகணும். அதை பார்த்து அவங்க வந்து வெட்கப்பட்டு நம்மக்கிட்ட நட்பு பாராட்டணும். ஸோ அந்த மாதிரியான பழி வாங்குதல் தான் இருக்கணும். அதுக்கு பேர் பழி வாங்குதல் கிடையாது, கிட்டத்தட்ட அது வந்து ஒரு நல்ல விஷயம்தான், சரிங்களா? ஸோ நம்ம உயர்தை பார்த்துட்டு அது மட்டும் இல்லை, மற்றவங்களையும் உயர்த்துறதுக்காக நம்ம பாடுபடணும். சரி, நம்ம உயர்றதுக்காக நம்ம மட்டுமே பாடுபட்டுட்டே இருந்தோம். நான் சாதாரணமாக சொல்லுவேன், நல்லா படிக்கிற குழந்தைங்க கிட்ட, நீ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, நீ தன்னால் முன்னாடி வருவ, உன் நேரம் போகுது, உன்னோட எனர்ஜி போகுதுன்னு நினைக்காதுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி தான் உங்களுக்கும் சொல்கிறேன். வழியே போயினாலும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்ல விஷயங்களை யூடியூபாக இருக்கட்டும், எதுலேயுமே வந்து பொறாமை இதெல்லாம் வேண்டாம். ஆரோக்கியமான போட்டிகள் இருக்கலாம், பொறாமையான ஒரு இது இருக்கக்கூடாது. யாருக்கு வேணாலும் வெளியே போய் ஹெல்ப் பண்ணுங்கள். அந்த ஹெல்ப்பு 1க்கு 100 மடங்காக நமக்கு திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க மூலமாக இல்லாமல் வேறு ஒருத்தங்க மூலமாக கூட நமக்கு வந்துடும். ஸோ இந்த சொசைட்டியில் நம்ம இந்த மாதிரி வாழ பழகணும் அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷமும் ரொம்ப பெருசாக இருக்கும். எல்லாரும் நம்மக்கிட்ட நல்லா அப்படி அண்ணாந்து பார்க்குற உயரத்தில் நம்ம கண்டிப்பாக இருப்போங்க. ஸோ நீங்களும் இந்த பதிவை பார்த்த நீங்களும் உங்ககிட்ட ஏதாவது மாற்ற வேண்டிய குணங்கள் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி மாற்றி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே வியந்து நம்மளை பற்றி பின்னாடி நல்லா பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். இந்த பொறாமையின் கண்கள் எல்லாமே வந்து ஒரு நட்பின் கண்களாக, அன்பின் கண்களாக, நேசத்தின் கண்களாக மாறுற காலம் ரொம்ப சீக்கிரத்திலேயே நடக்குங்க. அதை நான் வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கேன், நீங்களும் அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் சொல்கிறேன். அது சின்னவங்களோ பெரியவங்களோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends, take care, bye, see you.